और मेरे हस्बैंड हार्ट पेशेंट्स हैं, तो ये लेके अभी इस सिचुएशन में खड़े हैं।
என் புருஷன் ஹார்ட் பேஷண்ட்டுங்க,
अभी तक कुछ खाए नहीं हम लोग,
எங்க பணத்த கொடுத்துடுங்க.
वो हम इसलिए हम।
ஊட்டிக்கு வந்த கொல்கத்தா குடும்பம். போலீசிடம் சிக்கிய ரொக்கம். கதிகலங்க வைக்கும் பறக்கும் படை. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா மாநகரைச் சேர்ந்தவர் மனுதீப் கோஷ். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் வங்கி ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவரின் மனைவி தேவ்ஸ்ரீ கோஷ். இவர் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த தம்பதியர் தங்களது வயதான பெற்றோர் மற்றும் குழந்தைகளுடன் உதகைக்கு சுற்றுலா செல்ல திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கொல்கத்தாவில் இருந்து நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் திங்கட்கிழமை காலை மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளனர். அங்கிருந்து வாடகை கார் மூலம் உதகைக்கு புறப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக தேர்தல் நடத்தை விதி அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சோதனையின் போது ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கொல்கத்தாவிலிருந்து மேட்டுப்பாளையம் வந்த வாடகை காரில் உதகைக்கு சென்ற மனுதீப் கோஷ் குடும்பத்தாரை நிறுத்தியுள்ளனர். பின்னர் அவர்களிடம் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவர்கள் வைத்திருந்த பையில் அறுபதாயிரம் ரூபாய் பணம் இருந்துள்ளது. உடனே அந்த அறுபதாயிரம் ரூபாய் பணத்தையும் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த மனுதீப் கோஷ் குடும்பத்தார் இந்த பணத்தை தாங்கள் சுற்றுலா செலவுக்காக கொண்டு வந்ததாக கூறியுள்ளனர். ஆனால் அங்கிருந்த போலீசார் அவர்கள் என்ன காரணம் சொல்லியும் கண்டு கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்களிடம் இருந்து பணத்தை பறிமுதல் செய்து கருவூலத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதனால் வாடகை காருக்கு கொடுக்க கூட பணமின்றி அவதிப்பட்டுள்ளனர். பின்னர் செய்வதறியாது தவித்த சுற்றுலா பயணிகளான மணிதீப் கோஷ் மற்றும் அவரது மனைவியான தேவ்ஸ்ரீ கோஷ் இருவரும் சம்பந்தப்பட்ட அதிகாரியை எங்கு சந்திக்க வேண்டும் என விவரம் கேட்டுள்ளனர். போலீசாரிடம் விவரத்தை கேட்டுவிட்டு தனது உறவினர்களை அங்கேயே விட்டுவிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் இது குறித்து பல்வேறு அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். அப்போது பேசிய மனுதீப் கோஷ் தான் கல்கத்தாவில் வங்கி ஊழியராக இருக்கிறேன் எனவும் தனது மனைவி கல்லூரி பேராசிரியர் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் நாங்கள் ஊட்டிக்கு சுற்றுலா வந்தோம், அதற்கான செலவுக்கு பணம் கொண்டு வந்தோம், அந்த பணத்தை போலீசார் பறிமுதல் செய்துவிட்டனர் என கூறியுள்ளார். ஆனால் அதனை அதிகாரிகள் யாரும் கண்டு கொள்ளவில்லை. இதனால் அதிர்ச்சியான அவர் அங்கிருந்த அதிகாரிகளிடம் மீண்டும் மீண்டும் எடுத்து கூறியுள்ளார். ஆனாலும் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. அதன் பின்னர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் மனு எழுதி கொடுத்துவிட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் தவிப்புடன் காத்திருந்தனர். அப்போது தவிப்போடு காத்திருந்த தேவ்ஸ்ரீ கோஷ் செய்தியாளர்கள் கேட்டபோது, நான் கல்கத்தாவில் கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எனது கணவர் வங்கி ஊழியர். நாங்கள் குடும்பத்தோடு ஊட்டிக்கு சுற்றுலா வந்தோம். ஆனால் உதகைக்கு செல்லும் வழியில் வாடகை காரில் சென்ற எங்களை போலீசார் சோதனை செய்து செலவுக்கு வைத்திருந்த அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்துவிட்டனர். நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் காண்பித்த பிறகும் எங்கள் பணத்தை இதுவரை திருப்பி தரவில்லை என கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற முப்பதாம் தேதி மீண்டும் கல்கத்தா செல்ல ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுள்ளதாகவும் அதுவரை எங்களுக்கு இந்த பணம்தான் செலவுக்கு உள்ளது எனவும் கூறியுள்ளார். அதன் பிறகு இந்த தம்பதி தொடர்பான செய்தி மேல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இரவு ஏழு முப்பது மணி அளவில் மீண்டும் அவர்களை மேட்டுப்பாளையத்திற்கு அதிகாரிகள் அழைத்துள்ளனர். பின்னர் பறிமுதல் செய்த பணத்தை கொடுத்து அவர்களை உதகைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சுற்றுலா செலவுக்காக எடுத்து வந்த பணத்தை உரிய ஆதாரங்களை காண்பித்த பிறகும் அதிகாரிகள் பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.